Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 3ஆம் தேதி ஜனவரி மாதம் வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணத்தில் டெங்கை தடுக்க அதிதீவிர நடவடிக்கை, போலீஸ் இராணுவமும் களத்தில், 12 பேர் மீது வழக்கு தாக்கல். டெங்கு தொற்று யாழ்ப்பாணத்தில் தீவிரமாக பரவி வரும் நிலையில் டெங்கை தடுப்பதற்குரிய செயற்திட்டங்கள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. போலீசாரும் இராணுவமும் களத்தில் இறக்கப்பட்டு தேடுதல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் என்பன போர்க்கால அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் கடந்த வருடம் 2505 பேருக்கு டெங்கு தொற்று ஏற்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் மட்டும் 3 டெங்கால் உயிரிழந்துள்ளனர். 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 1000 பேருக்கு அதிகமானோருக்கு டெங்கு தொற்று ஏற்பட்டுள்ளது. நிலைமை நாளுக்கு நாள் கைமீறி கொண்டிருக்கும் நிலையில் டெங்கு தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக சுற்றி வளைப்புகள் மற்றும் தேடுதல்கள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் முதற்கட்டமாக கோப்பாய், நல்லூர், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேச பகுதிகளில் டெங்குக்கு ஏது நிலையுடன் ஆதனங்களை பேணிய 12 பேருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, 2023ஆம் ஆண்டில் மழை வீழ்ச்சி குறைவு. 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது 2023ஆம் ஆண்டில் குறைந்தளவு மழை வீழ்ச்சியை பதிவாகியுள்ளது என்று இடர் முகாமைத்துவ பிரிவின் யாழ் மாவட்ட பிரதிப்பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு தாளமுக்கம் மூலமே அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கின்றது. 2022ஆம் ஆண்டு 3 தாளமுக்கம் ஏற்பட்டது. இதன் மூலம் 1624 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி கிடைத்தது. ஆனால் 2023ஆம் ஆண்டில் ஒரே ஒரு தாளமுக்கம் மட்டுமே ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் 1436.7 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி கிடைத்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் மழைவீழ்ச்சி 2043.3 மில்லிமீட்டராக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவில் தங்கியுள்ள ஈழத் தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை, பாஜகவின் தமிழக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்து. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போர் காரணமாகவும் இன்ன பல காரணங்களாலும் இந்தியாவில் தஞ்சமடைந்து அகதிகளாக உள்ள இலங்கை இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று ஆளும் பாஜகவின் தமிழக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். புதுடில்லியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையிலிருந்து வெவ்வேறு காலகட்டங்களில் தமிழகத்துக்கு வருகை தந்த 5 முதல் 6 லட்சம் வரையிலான தமிழர்களுக்கு முறையான தங்குமிடம் உள்ளிட்ட வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்பது உள்ளிட்ட நிறைய வாக்குறுதிகள் வழங்கப்பட்டன. அவை உடனடியாகவும் சிறப்பாகவும் நிறைவேற்றப்பட வேண்டும். வெவ்வேறு காலகட்டங்களில் இலங்கையில் போர் நடந்து கொண்டிருக்கும் சூழலில் இலங்கை வம்சாவளி தமிழர்கள் பலர் இந்தியாவுக்கு வருகை தந்தனர். அவர்களில் பலரும் இங்கு குடியுரிமை இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களில் சிலர் சட்டவிரோதமாகவும் இங்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் பலர் இங்கு குழந்தை பெற்றிருக்கின்றார்கள். வேறு சிலருக்கோ இலங்கையிலும் அவர்கள் மீது வழக்குகள் இல்லை, இங்கும் அவர்கள் மீது வழக்குகள் இல்லை. இருப்பினும் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படாமல் இருக்கின்றது. ஆகையால் அப்படிப்பட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட வேண்டும். தமிழக முகாம்களில் பிறந்தவர்களுக்கும் தீவிர குற்ற பின்னணி இல்லாதவர்களுக்கும் இந்திய குடியுரிமை வழங்குவது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இதற்கு விரைவில் நல்லதொரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கச்சதீவு திருவிழா பிப்ரவரி 23 மற்றும் 24. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் திருவிழா பிப்ரவரி மாதம் 23 மற்றும் 24ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்கர்களின் புனித காலமான தவக்காலத்தில் கச்சதீவு அந்தோனியார் ஆலயத்தில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு அந்தோனியார் ஆலய திருவிழா பிப்ரவரி 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலில் மட்டும் திடீர் சுற்றி வளைப்பில் ரூபாய் 1,05,00,000 தண்டப்பணம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பாவனையாளர் அதிகார சபையினரால் கடந்த வருடம் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு சுற்றிவளைப்புகளின் போது அண்ணளவாக 1,05,00,000 ரூபாய் தண்டப்பணமாக விதிக்கப்பட்டுள்ளது. பாவனையாளர் அதிகார சபையின் பிரதிப்பணிப்பாளர் ஜகுபர் சாதிக் இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை யாழ் மாவட்ட பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையானது பல்வேறு சுற்றிவளைப்புகளை மேற்கொண்டது. இந்த சுற்றி வளைப்புகளின் போது கட்டுப்பாட்டு விலையை மீறிய வகையில் விற்பனை செய்தல், விலையை மாற்றியமைத்து விற்பனை செய்தல், விலைப்பட்டியல் காட்சிப்படுத்தப்படாமை, இலங்கை தரநிர்ணய சான்றிதழ் இன்மை, இறக்குமதியாளர் விவரம் இன்மை, காலாவதியான பொருள் இருப்பு, பதுக்கல் ஆகிய குற்றங்களின் அடிப்படையில் பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டன. இவற்றுக்கு நீதிமன்றங்களால் தண்டப்பணம் அறவிடப்பட்ட நிலையில் தண்டப்பணத்தின் மொத்த பெறுமதிக்கு 1,04,99,500 ரூபாவாக அமைந்துள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கொரோனா பெருந்தொற்று JN virus திரிவு இலங்கைக்குள் இல்லை.
சுகாதார அமைச்சர் உறுதி. இந்தியாவில் மிக விரைவாக பரவிவரும் JN.1 என்ற கொரோனா வைரஸ் இதுவரை இலங்கைக்குள் ஊடுருவவில்லை என்று சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்ததாவது: இந்தியாவில் பதிவாகி வரும் புதிய JN.1 corona திரிபு குறித்து இந்த நாட்களில் எமது நாட்டில் கருத்தாடல் இடம்பெற்று வருகின்றது. தற்போது உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளபடி இது தொடர்பாக தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம். JN.1 corona திரிபு குறித்து சுகாதார அமைச்சு தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆதரவுடன் இது தொடர்பாக மாதிரி சோதனைகள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் இந்தியாவில் பதிவாகியுள்ள புதிய கோவிட் பிறழ்வு கொண்ட நோயாளிகள் எவரும் இலங்கைக்குள் இல்லை. ஆனால் மெத்தனமாக இருக்காமல் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பின்பற்றப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றுமாறு மக்களை கோருகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, விவசாய அழிவுகளை அறிக்கையிட பணிப்பு வடக்கு ஆளுநர் பிறப்பித்தார். இயற்கை அனர்த்தங்களின் போது பயிற்சிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாக அறிக்கையிட வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் துறைசார் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இயற்கை அனர்த்தங்களின் போது சொத்துக்கள், உயிர் சேதங்கள் தொடர்பில் மாத்திரம் அறிக்கையிடப்படுகின்றன. பயிற்சிகளுக்கான சேத விவரங்கள் சேர்க்கப்படுவதில்லை. அதனால் விவசாயிகள் எதிர்நோக்கும் சிக்கல்கள் தொடர்பாக ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சிலிண்டர் வெடித்ததில் தீ விபத்து, இரு சகோதரர்கள் உடல் கருகி பலி, பருத்துறை முனைப்பகுதியில் சம்பவம், நீதவான் சம்பவ இடத்தில் விசாரணை. வடமராட்சி பருத்துறை முனைப்பகுதியில் சிலிண்டர் வெடித்ததில் தீ விபத்தில் கண்டியைச் சேர்ந்த இரு சகோதரர்கள் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை 12:30 மணியளவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரெஜிபோம் பிளாஸ்டிக் கடற்தொழில் உபகரணம் களஞ்சியப்படுத்தப்பட்ட இடத்திலேயே இவ்வனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் கண்டி உடப்பு செல்லாவ பிள்ளையார் லோமன் தோட்டத்தைச் சேர்ந்த வேலாயுதம் ரவி மற்றும் வேலாயுதம் புனேஸ்வரம் ஆகிய இரண்டு குடும்பஸ்தர்களே தீயில் உடல் கருகி பலியாகியுள்ளனர். நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நண்பர்களுடன் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுவிட்டு இரவு நித்திரைக்கு சென்றதாகவும் தீ ஏற்பட்ட வாடியின் அறை திறந்த நிலையிலேயே இருந்துள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு நேரில் சென்ற பருத்துறை நீதிமன்ற நீதிவான் கிருஷாந்தன் பொன்னுத்துரை மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ ஆகியோர் நேரில் சென்று சம்பவம் இடம்பெற்ற பகுதிகளை பார்வையிட்டனர். சடலங்கள் மீட்கப்பட்டு பருத்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பருத்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழின் பெருமையை கூறாமல் இருக்க முடியாது, தமிழ் பண்பாட்டை பேசாத நாளே இல்லை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. தமிழ் மொழியின் பெருமையை கூறாமல் என்னால் இருக்க முடியவில்லை, தமிழ் பண்பாட்டை பற்றி பேசாத நாளே இல்லை என பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
Trichy விமான நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நவீன முனையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இந்த விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது, வணக்கம் எனது தமிழ் குடும்பமே, முதலில் உங்கள் அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் என தமிழில் கூறி பிரதமர் மோடி பேச்சை துவக்கினார். மேலும் இந்த ஆண்டில் எனது முதல் நிகழ்ச்சி தமிழகத்தில் நடப்பதை பாக்கியமாக கருதுகிறேன். தமிழ் மொழியின் பெருமையை கூறாமல் என்னால் இருக்க முடியவில்லை. உலகின் எந்த இடத்திற்கு சென்றாலும் தமிழ் மொழியை புகழாமல் நான் இருந்ததில்லை. எனக்கு பல தமிழ் நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் இருந்து தமிழ் பண்பாட்டை அறிகிறேன். தமிழ் பண்பாட்டை பற்றி பேசாத நாளே இல்லை. தமிழ் பண்பாடு உலகெங்கும் பரவ வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு உள்ளது. காசி தமிழ்ச் சங்கமம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் தமிழை கொண்டு செல்கின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் வடக்கு வருகையை முன்னிட்டு அமைச்சர் டக்ளஸ் ஆளுநர் தலைமையில் முன்னாயத்தம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 4 நாள் விஜயமாக நாளை 4ஆம் தேதி வடக்கு மாநிலத்திற்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது விசேட மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்கள் நடைபெறவுள்ளது. அவ்வேளையில் ஜனாதிபதியிடம் பிரஸ்தாபித்து தீர்வு காணப்பட வேண்டிய விடயங்களை முன்னுரிமை அடிப்படையில் அடையாளப்படுத்தும் நோக்கிலான முன்னோட்ட கலந்துரையாடல் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் ஆகியோர் தலைமையில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. வடக்கு மாகாணத்தினை சேர்ந்த மாவட்டங்களின் அரசாங்க அதிபர்கள், மாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள் மற்றும் திணைக்களங்களின் பிரதானிகள் போன்றோர் கலந்து கொண்டு கருத்துக்களை முன்வைத்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போதைப் பொருளை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்க, அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்பு. போதைப்பொருள் பாவனை மற்றும் அது தொடர்பான கடத்தல்களை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு உரிய அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளார். தேசிய போதைப்பொருள் தடுப்பு கட்டளை பிரிவு என்ற படையை உருவாக்குவதற்கான கூட்டு அமைச்சரவை பத்திரம் எதிர்வரும் வாரத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நீதியமைச்சு ஆகியன இணைந்து சட்டத்தில் உள்ள இடைவெளிகளை நிரப்புவதற்கு தேவையான அமைச்சரவை பத்திரத்தை உருவாக்கி பாரிய அளவிலான கடத்தல்காரர்களை கைது செய்வதற்கான விசேட அதிகாரங்களை கொண்ட தேசிய போதைப்பொருள் எதிர்ப்பு கட்டளை பிரிவை உருவாக்க எதிர்பார்ப்பதாகவும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நீண்ட நாட்களின் பின் பொதுவெளியில் கோட்டா. நீண்ட நாட்கள் பொதுவெளிக்கு வருகை தராத முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச நேற்று முன்தினம் கொழும்பிலுள்ள விகாரை ஒன்றுக்கு தனது குடும்ப சகிதம் வருகை தந்திருந்தார். 2024ஆம் ஆண்டு பிறந்துள்ள நிலையில் ஆசிகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் அவரும் அவரது குடும்பத்தினரும் கொழும்பிலுள்ள கங்கராமாய விகாரைக்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை அண்மையில் கொழும்பில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் ஆண்டு விழாவிலும் கோட்டபாய ராஜபக்ச கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை விளம்பர பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தற்போதைய அரசாங்கத்திற்கு மாற்றீடாக தேசிய அரசாங்கம் அமைக்க முயற்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகள் இணைய உள்ளதாக தகவல். பல முக்கிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு தற்போதைய அரசாங்கத்துக்கு மாற்றீடாக தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகளும் இதில் இணைய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசமான பொருளாதார நிலைமையை சரி செய்யவும் எளிய மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் நாடு முழுவதும் ஒழுங்கான பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கவும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது மற்றும் அனைத்து மதத்தினரும் நல்லிணக்கத்துடன் வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவதும் புதிய தேசிய அரசாங்கத்தை உருவாக்குவதன் இலக்காகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்கவும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், அந்நிய முதலீட்டுக்கான தடைகளை நீக்குதல், மின் கட்டண குறைப்பு உள்ளிட்ட விடயங்களும் புதிய தேசிய அரசாங்கத்தின் ஊடாக அமுல்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையிலான அரசாங்கம் செயற்பட்டாலும் அந்த கட்சியை சாராத ஒருவரே ஜனாதிபதியாக இருக்கின்றார். பொதுஜன பெரமுனவின் அரசாங்கம் மீது அதிகரித்து வரும் அதிருப்தியை சாதகமாக பயன்படுத்தி புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு புதிய ஆண்டு அரசியல் களத்தில் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஆண்டாகும் என அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப புதிய தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட உள்ளதுடன் அனைத்து கட்சிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் அதில் இணைந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலின் யாழ் வருகையை எதிர்த்து போராட்டமா, தடை உத்தரவு கோரி எம்பிக்கள் உள்ளிட்ட 8 பேர் மீது வழக்கு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் அதற்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி இரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட 8 பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அக்கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தவத்திரு வேலன் சுவாமிகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்க பிரதிநிதிகள் என 8 பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீசாரினால் நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து நாளை வியாழக்கிழமை முதல் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை தங்கியிருந்து பல்வேறு நிகழ்வுகள் மற்றும் கலந்துரையாடல்களில் பங்கேற்க உள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்துள்ளனர். இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்று புதன்கிழமை தெரிவிக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் காற்றாலை அமைக்க புது திட்டம். பொன்னாலை, மருதங்கேணி, தனங்கிளப்பு பகுதிகள் அடையாளம். யாழ் மாவட்டத்தில் காற்றாலை மின்சாரத்தை பெறுவதற்காக தனியார் நிறுவனம் ஒன்று 3 பிரதேச பிரிவுகளில் உள்ள அரச காணிகளை தருமாறு மாவட்ட செயலகத்திற்கு திட்ட முன்னேற்பாட்டுகளை தெரிவித்து அனுமதி கோரியுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு பிரதேச பிரிவுக்குட்பட்ட மருதங்கேணி, சாவகச்சேரி பிரதேச பிரிவுக்குட்பட்ட தனங்கிளப்பு மற்றும் சங்கானை பிரதேசத்துக்கு உட்பட்ட பொன்னாலை ஆகிய பகுதிகளில் உள்ள அரச காணிகளில் ஒன்றை குறித்த திட்டத்திற்காக அந்நிறுவனம் அடையாளம் செய்துள்ளது. ஆனால் குறித்த 3 பிரதேச பிரிவில் நிறுவனத்தால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் எந்த பிரதேச பிரிவில் உள்ள அரச காணியை வழங்குவது என இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கட்சி ஒற்றுமையை விரும்புபவர் மாவை, சுமந்திரன் ஸ்ரீதரன் விரும்பாதவர்கள். தமிழரசுக் கட்சியின் தலைமைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களான பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் இருவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒற்றுமையை விரும்பாதவர்கள். இவ்வாறு முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினரும் டெலோவின் நிதிச் செயலாளருமான விந்தன் கனகரட்னம் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தமிழரசுக் கட்சி தலைவராக ஜார் வந்தால் ஒற்றுமையுடன் செயற்படலாம் என ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சியின் தலைவர் ஜார் என்பது அவர்களுடைய கட்சி தீர்மானித்துக் கொள்ளட்டும். ஆனால் இவர்கள் இருவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒற்றுமைக்கு எதிராக செயற்பட்டவர்கள். பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தொடர்பில் நான் அதிகம் கூற வேண்டிய தேவையில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் 2018 பிரதேசபை தேர்தலுக்கான வேட்பாளர் தெரிவின் போது 3 பிரதேசபைகளில் சக கட்சிகளுக்கு ஆசனம் வழங்க மறுத்துவிட்டார். தான் கிளிநொச்சி நாட்டாமை என நினைத்து தனது ஆதரவாளர்களையே வேட்பாளராக்க வேண்டும், சக தமிழ் கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என நினைப்பவர் எவ்வாறு ஒற்றுமையை விரும்புவார்? தமிழரசுக் கட்சியின் தற்போதைய தலைவராக இருக்கும் மாவை சேனாதிராஜா உண்மையிலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என விரும்புபவர். அவர் தமிழரசுக் கட்சியின் தலைவராக இருக்கும் நிலையில் எத்தனையோ விடயங்களில் அவருக்கு எதிராக அவருக்கு தெரியாமல் பல செயற்பாடுகளை இந்த இரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் செய்தவர்கள். நாங்கள் தமிழ் மக்களுக்காக அரசியல் செய்கிறவர்கள். மக்களின் விருப்பங்களுக்கு மாறாகவும் எமது கொள்கைகளுக்கு புறம்பாகவும் செயல்படக்கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.